யாத்திராகமம் இருபத்தி ஐந்து எட்டு.
அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக.
ம் போதும். ஆண்டவர் சொல்றாரு, நான் நடுவிலே வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசு ஸ்தலத்தை. ஏற்கனவே கர்த்தர் அவங்க நடுவில் வாசம் பண்றாரா இல்லைங்களா? மேகஸ்தம்பமா அக்னி ஸ்தம்பமா ஏற்கனவே கர்த்தர் அங்க இருக்கிறாரு. ஆனால் என்ன சொல்றாரு, எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை உண்டாக்கு. ஏன் கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்தை ஏற்படுத்த சொன்னார்? அது பின்பதாக பார்த்தீங்கன்னா படிப்படியா சொல்லுவார், பலிகளை குறித்த பிரமாணங்களை சொல்லுவாரு, எப்படி ஆராதிக்கணும்னு சொல்லுவாரு, எப்பப்பெல்லாம் இந்த ஆசரிப்பு கூடாரம் வந்து பண்டிகையில கொண்டாடணும், இந்த ஒழுங்குமுறையெல்லாம் கர்த்தர் சொல்றாரு. ஏன் அப்படின்னா இந்த ஜனங்களுக்கு மன்னாவை கொடுக்கிறாரு, இறைச்சியை கொடுக்கிறாரு, தண்ணியை கொடுக்கிறாரு, நல்ல வாழ ஒரு கூடாரத்தை கொடுக்கிறாரு, நல்ல குடும்ப வாழ்க்கை கொடுத்தாரு, எல்லா உலகத்துக்கு தேவையான அம்புட்டையும் கர்த்தர் என்ன செய்தாரு, கொடுத்தார். இதெல்லாம் கொடுத்துட்டு ஏன் ஆசரிப்பு கூடாரம் பலி பண்டிகைங்கிற ஆவிக்குரிய சொல்றாருன்னா, இந்த ஜனங்களுக்கு உலகப்பிரகார தேவைகளை கொடுத்த பின்பு இந்த ஜனங்கள் தன்னை மறந்து உலகத்து காரியங்களிலேயே விரும்பி, ஏன்னா வனாந்திரத்துல இவங்க வேலை செய்ய வேணாம், வனாந்திரத்துல எல்லாமே ஒரு திருப்தியா இருக்குது. இப்படி திருப்தியா இருந்தா இவனுக்கு கானானுக்கு போக விரும்ப வருவா வருமா? வாழ்றதுக்கு இடம் இருக்குது, கூடாரம் இருக்குது, பாதுகாக்க கர்த்தர் இருக்கிறாரு, காலையில மண்ணா வருது, சாயந்தரம் கறி வருது, இதுக்கப்புறம் என்ன தேவை அவனுக்கு? அப்ப அவன் எதை விரும்புவான்? இந்த வனாந்திரத்திலேயே செட்டில் ஆயிடலாம். ஆனா கர்த்தர் நோக்கம் என்னது? இவங்க எங்க போகணும்? கானானுக்கு போகணும். அப்போ கர்த்தர் ஏன் இந்த ஆசரிப்பு கூடாரம் பலிகள் எல்லாம் சொல்லி கொடுத்தாருன்னா, இந்த வனாந்தரத்தை அல்ல கானானையே இவர்கள் சிந்திக்க வேண்டும். அல்லேலூயா. உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை ஏன் கர்த்தர் கொடுக்கிறாரு? இவர்களுக்கு அது தேவை. இந்த தேவையே இவங்களுக்கு கடவுளா மாறிடக்கூடாது, ஆசீர்வாதமே இவங்களுக்கு விக்கிரகமா மாறிடக்கூடாது. இவங்க சிந்தையெல்லாம் கானானை விரும்பாம வனாந்தரத்தையே விரும்பிடக்கூடாது. நிறைய நேரங்கள்ல நடக்கிற தவறு அதுதான். கர்த்தரை நாம் அறிந்து கொண்ட பின்பதாக கர்த்தருக்காக வாழும் பொழுது நல்ல வேலை கொடுக்கிறாரு, நல்ல வருமானம் கொடுக்கிறாரு, வாழ தேவையான எல்லா வசதிகளை கர்த்தர் கொடுக்கிறார். ஒரு கூட்டம் இவைகளுக்கு மத்தியிலும் கர்த்தரை பிடிச்சுக்கிட்டு வருகைக்கு ஆயத்தமாகும். இன்னொரு கூட்டம் வசதி வாய்ப்புகள் பெருகின உடனே பரலோகத்தை மறந்துடுறது, ஆண்டவரை மறந்துடுறோம், பலிகளை மறந்துடுறோம், ஆராதனையை மறந்துடுறோம், வார்த்தைகளை மறந்துடுறோம். இவங்க சிந்தையெல்லாம் இந்த வனாந்தர வாழ்க்கை செழிப்பா இருக்குதே, எல்லாமே நம்ம ஃபுல்ஃபில்லா இருக்குதே, இதுக்கப்புறம் என்னையா ஒரு வாழ்க்கை? நாங்க எதுக்குங்க ஜெபம் பண்ணணும்? எனக்கு தான் எல்லாமே இருக்கு, நான் எதுக்கு அப்படி சர்ச்சுக்கு விழுந்து விழுந்து போகணும்? எல்லா பிரேயருக்கு போகணும் அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு என்ன குறை இருக்குது? எனக்கு எல்லாத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே நான் சண்டே வந்தா கூட அதுவே எனக்கு பெருசுதான், ஜெபிக்கிறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா இவங்க சிந்தையெல்லாம் எது மேல இருக்குது? உலக பிரகாரமான ஆசீர்வாதம். ஆக தேவன் இந்த ஜனங்கள் எப்படி நடத்தினார்னா, வனாந்திரத்தை அல்ல கானானையே நினைக்கும்படி கர்த்தர் வழி நடத்தினார். அல்லேலூயா. நம்ம சிந்தை எது மேலதான் இருக்கணும்?
எது மேலதான் இருக்கணும்? கானான் மேல இருக்கும். அப்ப இதெல்லாம் அனுபவிக்க கூடாத பாஸ்டர்? அனுபவிக்கலாம். உங்களுக்கு கர்த்தர் என்னென்னலாம் கொடுத்திருக்கிறாரு, நல்லா அனுபவிங்க, கடவுளாக்கிடாதீங்க. என்ன ஆக்கிடக்கூடாது? நல்ல வேலை, சந்தோஷமா, நல்ல கை நிறைய சம்பளம், நல்ல வசதிகள், நல்ல ஆசீர்வாதம், சந்தோஷமா இருங்க, எல்லாமே நான் அனுபவிக்கிறேன், நல்ல ஹை ஹை கிளாஸ் ட்ரெஸ் போடுறேன், நல்ல ஹைஜீனிக்கா சாப்பிட்றேன், நல்ல லக்ஸுரியா வாழ்றேன், சந்தோஷம். கர்த்தர் ஆசீர்வச்சிருக்காரா, சந்தோஷமா இருங்க. ஆனால் நம்ம சிந்தை எது மேல இருக்கணும்? பரலோகம். ஒரு நாள் எக்காலம் ஊதும், நாங்க எடுத்துக்கொள்ளப்படும். இந்த சிந்தை இருந்துச்சுன்னா நம்மை கரைப்படாதபடி காத்துக்கொள்ள ஜாக்கிரதையா இருப்போம். ஜெபிக்க நேரம் இல்லைன்னு சொல்ல மாட்டோம், சர்ச்சுக்கு வர நேரம் இல்லைன்னு சொல்ல மாட்டோம், பைபிள் வாசிக்க நேரம் இல்லைன்னு சொல்ல மாட்டோம். இது தப்புன்னு தெரியும் பாஸ்டர், வேற வழி இல்லை நான் செஞ்சுட்டேன் சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்ம இருதய கானான் மேல சிந்தையா இருந்துச்சுன்னா, ஐயோ இந்த சின்ன தவறு பண்ணாலும் வேதம் சொல்லுகிறது பொய் சொல்லுகிறவங்களும் எங்க வர மாட்டாங்களா? அப்ப நான் பரலோகத்துக்கு போகணுங்கிற ஒரு சிந்தை இருந்தா நம்ம வாயில பொய் துணிகரமா வருமா? நமக்கு வராது. அப்போ சின்ன விஷயத்தை நான் கரைபடக்கூடாது என்கிற அந்த சிந்தை யாருக்கு இருக்கும்? கானான் மேல சிந்தை உள்ளவர்கள். இந்த உலக வாழ்க்கையில சிந்தை போயிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கை பரிதவிக்கப்பட்டுருங்க. அப்ப ஆண்டவர் ஏன் இந்த ஆசீர் கூடாரம் பலிகள்லாம் சொன்னாருன்னா, இவங்க சிந்தை எங்க இருக்கணும்? கானான், கானானின் சிந்தையில தான் வழி நடத்தினார். நம்முடைய சிந்தையும் நித்திய ஜீவன் மேல இருக்கணுங்க. கர்த்தர் நிறைய வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். உன்னை அப்படி ஆக்குவேன், இப்படி ஆக்குவேன், இப்படி செய்வேன், அப்படி, இதெல்லாம் நமக்கு வாக்குத்தத்தங்கள். ஆனா பிரதானமான வாக்குத்தத்தம் சபைக்கு அப்படின்னா ஒன்னு யோவான் ரெண்டு இருபத்தி ஐந்து, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். அல்லேலூயா. நம்ம என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரா? நித்திய ஜீவனை. அந்த நித்திய ஜீவனை காத்துக்கொள்ளணுங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாத்தீங்கன்னா கானானை சிந்திக்க முடியாத வழி நடத்தினார். ஆனா இவன் பாத்தீங்கன்னா அப்பப்ப கானானை மறந்துடுவான். அப்பப்ப இவன் எதை யோசிப்பான்னா எகிப்தையே நினைச்சான். நீங்க என்ன ஆகும் புத்தகம் இருபத்தி ஒன்னு ஐந்து மட்டும் வாசிங்களேன்.
ஜனங்கள் தேவனுக்கும்
ஜனங்கள் தேவனுக்கும்
மோசேக்கும் விரோதமாய் பேசி,
மோசேக்கும் விரோதமாக பேசி,
நாங்கள் வனாந்திரத்திலே சாகும்படி
நாங்கள் வனாந்தரத்தில் சாகும்படி நீங்கள் எங்களை
நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினது என்ன?
எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணது என்ன?
இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு எங்க எங்கள் மனதுக்கு வெறுப்பாய் இருக்கிறது என்றார்கள்.
இங்க அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை. வனாந்தரத்திலே கர்த்தர் அற்புதமா நடத்திட்டு போறாருங்க. இவனுக்கு சிந்தை கானான் மேல இருக்கணும்னு கர்த்தர் விரும்புனா, இவன் சிந்தை இன்னும் எங்கதான் இருக்குது? எகிப்து மேலேயே இருக்குது. இப்ப கானான் பக்கம் வந்துட்டாங்க. அங்க கானான் பார்டர்ல இருந்து சொல்றான், நாங்க எகிப்திலேயே இருந்திருப்போம்ல, அங்கிருந்து ஏன் எங்களை இங்க? இவன் சிந்தையில எது மேல இருக்குது? உலக. அவன் சொல்றான் பாருங்க, இங்க என்ன இருக்குது சாப்பிட? வெறும் மன்னா மட்டும் தான் இருக்குது. நல்ல சுட சுட அப்பம் இருக்குதா எங்களுக்கு? இறைச்சி இருக்குதா? நல்ல சாப்பாடு இருக்குதா? எகிப்துல எல்லாமே இருக்கு. இவன் சிந்தையெல்லாம் உலக ஆசீர்வாதத்து மேலேயே இருந்துச்சு.
ஆண்டவர் அப்படி விட்டுறலங்க அவங்கள. இவங்க சிந்தை எப்பெல்லாம் பரலோகத்தை மறந்து உலகத்துக்குள்ள வருதோ உடனே கர்த்தர் என்ன பண்ணாராம்? ஆறாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் கொள்ளிவாய் சர்பத்தை அனுப்புனாராம். எதை அனுப்புனாராம்? யார் யாரெல்லாம் பரலோகத்தை மறந்துட்டு உலகமே பரலோகம் வாழ்றாங்களோ கர்த்தர் எதை அனுப்புவாராம்? அல்லேலூயா. எவன் எவெல்லாம் எகிப்து எகிப்து எகிப்துன்னு அந்த கொள்ளிவாய் சர்ப்பம் அவனையே தேடி வந்து கட்டி கடிச்சிட்டு போகுது. ஏன் இந்த நெருக்கத்தை கர்த்தர் அனுமதிச்சாருன்னா, இப்ப இந்த ஜனம் ஜனம் உணர்ந்துட்டாங்க, கர்த்தர் எங்களை அடிக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே நேரா ஒடியாருவாங்க. மோசே மோசே நாங்க தப்பு பண்ணிட்டோம், கடவுள்கிட்ட வேண்டு. உடனே மோசே என்ன பண்ணுவார்? ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணுவார். ஆண்டவரே ஜனங்கள்லாம் தப்புனது உண்மைதான், மன்னிச்சிரும். உடனே கர்த்தர் பிரமாணம் கொடுத்தார். என்ன சொன்னாராம்? ஒரு வெண்கலத்துல கொள்ளுவாய் சர்ப்பம் போல உருவம் செய்து நீ அந்த கொம்புல மாட்டி ஜனங்கள் எல்லாரும் பார்க்க முடியும் மேல விட்டுரு. எவன் எவன்லாம் இந்த கொள்ளிவாய் சர்ப்பத்தை கடிபடுறானோ அவன் நேரம் எதை பார்க்கணும்? இந்த வெண்கல சர்ப்பத்தை பார்க்கணும். இதை பார்த்து தன் தவற உணர்ந்து மனம் திரும்பினா நான் என்ன செய்வேன்? அவங்கள சுகம் கொடுப்பேன், திரும்ப கானானுக்கு கொண்டு போவேன். எதுக்கு இந்த பிரமாணத்தை கர்த்தர் கொடுத்தாரு அப்படின்னா, இந்த கட்டளை ஏன் கொடுத்தாருன்னா, நீ பரலோகத்தை மறந்து நான் கொடுத்த ஆசீர்வாதமே பெருசுன்னு வாழ்ந்துட்ட, தப்பு பண்ணிட்ட. ஆனா நீ செய்த தவறை உணர்ந்து, ஆண்டவரே இந்த உலகத்துல வாழ்வதற்காகத்தான் எனக்கு இது கொடுத்தீங்க, ஆனா இதுவே என் வாழ்க்கை கிடையாது, இதெல்லாம் நான் அனுபவிக்கிறேன், பண பண வசதிகள், ஆடம்பர வாழ்க்கை, நல்ல சுகமான எல்லாம் அனுபவிக்கிறேன். ஆனா என் சிந்தை எப்போ நீங்க வருவீங்களோ நான் வருகைக்கு ஆயத்தமாகணும்னு சொல்லி நான் இனி என்னை அர்ப்பணிக்கிறேன், என் தவறை மன்னிங்கன்னு சொல்லி மனம் திரும்பி வரும் பொழுது, பரலோகத்துக்காக வாழ ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் அவருக்கு ஜீவனை கொடுக்கிறார். அல்லேலூயா. சில நேரங்களில் ஏன் கர்த்தர் நெருக்கிறார்னா, நம்ம பரலோகத்தையே மறந்துட்டு உலக வாழ்க்கையே போதும்னு வாழும் பொழுது கொஞ்சம் கர்த்தரோட தட்டு தட்டுறார். சில நேரத்தில் பிள்ளைங்க எழுப்பி விட்டுருப்போம், தூக்கத்திலே நிற்கும், பார்த்துருக்கிறீங்களா? தூக்கத்திலே நிற்கும், தூக்கத்திலே நடக்கும், தூக்கத்திலே போகும். அதை கொஞ்சம் தெளிவுபடுத்த என்ன செய்வோம்? டப்புன்னு ரெண்டு அப்படி போட்டா அப்படி என்ன செய்யும்? சில நேரத்தில் நம்ம உலகத்துல ஆசீர்வாத மயக்கத்தில் நடப்போம். சர்ச்சுக்கு வருவோம், ஜெபம் பண்ணுவோம், ஊழியம் பண்ணுவோம். ஆனா சிந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா உலக பிரகாரம் சுகபோகத்து மேல இருக்கும். எனக்கு இது இருக்குது, அது இருக்குது, எனக்கு ஒரு கவலை இல்லை, பரலோகத்து சிந்தையே இருக்காது. கர்த்தர் ரெண்டு தட்டு தட்டுவார். வேலையை கடவுளாக்கிட்டியா, தொழிலை கடவுளாக்குனியா, அங்க ரெண்டு தட்டு தட்டுவார். எனக்கு இந்த உலகம்தான் எனக்கு கடவுள், எனக்கு இருக்கிற ஆசீர்வாதம், எனக்கு என்னையா கவலை, எனக்கு எல்லாம் இருக்கு, அதுல கர்த்தர் கையை வைப்பார். ஏன் அப்படின்னா உன் சிந்தை பரலோகத்தின் மேல இருக்கணும். அல்லேலூயா. நம்ம வனாந்தரத்தை அல்ல கானான என்ன செய்யணும்? அதுக்கு தான் சில நெருக்கங்களை, சில பிரச்சனைகளை, சில கடிந்து கொண்டு உபதேசிக்கிற உபதேசங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார். ஆக தேவன் இந்த வனாந்தர வாழ்க்கையில நம்மோடு கூட இருக்கிறார். இஸ்ரவேல் நாற்பது ஆண்டுகள் வழிநடத்தினவர் நம்மையும் வழிநடத்துகிறார். எப்படி வழிநடத்துகிறார்? என் ஆண்டவர் இந்த கடின பாதையில செங்கடல் அனுமதிச்சிருந்தாலும், கர்த்தர் செங்கடல் பாதையானாலும், அல்லது பார்வோன் படையே எனக்கு எதிராய் வந்தாலும் தேவன் என்னை அற்புதமாய் நடத்துவார்னு சொல்லி தேவனை சார்ந்து கொள்ளும் பொழுது தேவன் நம்மை கானானுக்கு நேராய் அற்புதமாய் கொண்டு செல்வார். அல்லேலூயா.